தொந்தரவு இருக்கலாம், வீடு வாசல் தொந்தரவு இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இருக்கலாம், திரும்ப அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. சரிங்களா? அஷ்டமி ஹோமங்கிறது 8 லட்சுமி ஒண்ணு கூடிய பண்ணக்கூடியது அஷ்டமி ஹோமம். தேய்பிறை, அதாவது பௌர்ணமிக்கு 8வது நாள். இன்னைக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா கோகுலாஷ்டமி, சனிக்கிழமை, கிருத்திகை எல்லாமே ஒன்னா கூடி வருது. அதனால இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அஷ்டமி. அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். உங்க யாருக்காவது தேங்காய் எழுத தெரியும்னா பக்கத்துல உள்ளவன்ட்ட சொல்லுங்க, எழுதி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சில விஷயம் பர்சனலா இருக்கு, அது வெளில கூட சொல்ல முடியாதுன்னா ஒண்ணும் இல்லை. யாகம் வளர்க்கும் போது உங்க தேங்காய அந்த கண்ணு இருக்கு இல்லையா, தேங்காய் 3 கண்ணு உள்ளது, அது அம்பாள்கிட்ட கொண்டு அம்பாளுக்கு நேரா வச்சுக்கிட்டு உங்க கோரிக்கை வேண்டிக்கிட்டே இருங்க. தேங்காய் போடலாம் அப்படின்னு சொல்ல போகும்போது நீங்க வந்து தேங்காயை போட்டுருங்க. மிளகாய் தனியா போடணும், தேங்காய் தனியா போடணும். அதே போல தீட்டு சம்பந்தமா உள்ளவங்க யாருமே அவங்களாம் பூஜைக்கு உள்ளவங்க, அவங்க ஒரு ஆளு இன்னும் வேற இருக்கா, சீக்கிரம் பண்ண.
ஆ சரிப்பா. அவ்வளோதான்.
அந்த தேங்காய் போடலாம், மிளகாய் போடலாம்னு சொல்லும் போது தான் நீங்க போடணும். அது வரைக்கும் நீங்க வந்து பத்திரமா தான் வச்சிருக்கணும். அடுத்த முறை வர்றப்பெல்லாம் இங்க வந்து தேங்காய் வாங்கக்கூடாது, இங்க வந்து மிளகாய் தேங்காய் இங்க வாங்கிக்கலாம். ஆனா நீங்க முதல்ல என்ன செஞ்சிருக்கணும், ஒரு பேப்பர்ல எழுதி, இல்லைன்னா உங்க வீட்டுல எழுத படிக்க தெரிஞ்சவங்கள்ட்ட பேப்பரை எழுதி வச்சிருக்கணும். உங்க குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை இங்க போடும்போது கூட ஃபர்ஸ்ட் விநாயகர் பெருமான் நினைச்சிட்டு, ரெண்டாவதா வந்து உங்களோட குலதெய்வத்தை நினைச்சிட்டு, அதுக்கப்புறம் முக்குலத்தோர் காளிகா தேவிட்ட முறையிடணும். இப்படிதான் நீங்க போடணும். போடும் போது உங்க கையில தர்ப்பை கொடுப்பாங்க. இப்ப கையில காப்பு கட்டி, இப்ப யாரெல்லாம் வந்து பூஜைக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க கையில காப்பு கட்டி தர்ப்பை கொடுப்பாங்க. காப்புங்கிறது கங்கணம். அந்த தர்ப்பை கொடுக்கும் போது அந்த தர்ப்பையை வந்து மேல முடியாதீங்க, எல்லாரும் முடிஞ்சுக்கிறீங்க, சும்மா வளைச்சி மட்டும் வைங்க, ஒரு சுருக்கு மட்டும் போட்டுங்க, இருமுடிச்ச மாதிரி போடக்கூடாது. அதே போல வந்து அந்த தர்ப்பை வந்து கீழே கொத்தவும் கூடாது, வேற யார் மேலேயும் படையும் கூடாது. தர்ப்பை வச்சிருக்கவங்க யாரையும் டச் பண்ணி டச் பண்ணி உட்காந்துக்காதீங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். உங்க கையில தர்ப்பை இருக்கு, உங்க தர்ப்பை வந்து மிஞ்சி போனா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருக்கும். அது உங்களுக்கு சாதாரண தர்ப்பையா தெரியும். அங்க நான் கொடுக்கிற மந்திர ஒளி, அது கொடுக்கிற வேத மந்திரத்தை அதுதான் உள்வாங்கும். உங்க கோரிக்கை அதான் எடுக்கும். உங்க கையில தர்ப்பையா தெரியும். அந்த கர்ப்பை இருக்கிறது வெறும் 2 மணி நேரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஏன் குண்டத்துக்கு வந்துக்கும். அந்த 2 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு என்னெல்லாம் கோரிக்கையோ அதை முடிச்சுட்டு வேண்டிக்கணும். தர்ப்பை யார் மேலேயும் படக்கூடாது. ஏன் கீழே வைக்கக்கூடாது அப்படின்னா, பூமிக்கு ஒரு இழுப்பு தன்மை ஒன்று டக்குன்னு இழுத்துரும். நம்ம எதுக்கு யாகம் வளர்க்குறோம், வீட்டெல்லாம் ஏன் வந்து விளக்கேத்துறோம் யாருக்கா தெரியுமா? பஞ்சபூதத்துல எதை போட்டாலும் கீழே வந்துடும். நெருப்பு மட்டும்தான் நீ எப்படி பிடிச்சாலும் மேலோங்கி எரியும். அதனாலதான் கோயில்ல யாகம் வளர்க்கறது, லட்சார்ச்சனை பண்றது, குத்து விளக்கு பூஜை பண்றது. பஞ்ச பூதத்துல ஒரே ஒரு பூதம் மட்டும்தான் மேலோங்கி எரியும். மேலோங்கி எரியும் போதே நம்மளோட கர்மாக்கள் தீர்த்து நம்மளோட வைப்பு பிள்ளை சுனைத்தலாம். முக்கியமா அஷ்டமி ஹோமம் வந்து விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு யாராவது மந்திர தந்திரத்தால நமக்கு ஏதாவது இடையூறு பண்ணியிருந்தாலும், இல்ல பூர்வ புண்ணியத்துல நமக்கு மண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும், கர்ம வினைகள் எதுவா இருந்தாலும், முக்கியமா இந்த ஏவல் பிள்ளை சுனியத்துக்கு தான் பெரிய விசேஷமா இருக்கும். அதே போல வந்து கடனால் அவதிப்பட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த அஷ்டமி ஹோமம் உடனே வந்து நிவர்த்தி கொடுக்கும். அஷ்டமி ஹோமத்துக்கு நாங்க ஒவ்வொரு முறை சொன்னாலும் பூஜையில உள்ள நாங்க வர சொன்னவங்க மட்டும்தான் கலந்துக்கணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. வர சொன்னவங்க கட்டாயம் கலந்துக்கணும். சில பேர் பரிகாரம் பண்ணிருப்பாங்க, அதுக்கு சாமி 3 பூஜை 2 பூஜைன்னு உத்தரவு கொடுப்பாரு. அவங்க கம்பல்சரி கலந்துக்கணும்.
ஆனா எல்லாருமே படிக்கட்டு எல்லாருமே ஹோமத்துல கலந்துக்கலாம். பூஜைக்கு உள்ளவங்க தான் கிடையாது, பூஜைக்கு உள்ளவங்க தெரியாது, அதனால நாங்க சொல்லிக் கொடுப்போம். பக்கத்துல உள்ளவங்க வந்து பூஜைக்கு உள்ளவங்க தான் சொல்லி நீங்க வந்து விலகணும் அவசியம் இல்லை. எல்லாருமே ஹோமத்துல கலந்துக்கலாம். அஷ்டமி ஹோமங்கிறது இழந்ததை மீட்டு கொடுக்க, எதிரிகளை வந்து விலக்கி கொடுக்கறது, நமக்கே தெரியாம கர்மப்பாறை எது இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய விஷயம். நம்ம ஜாதகத்துல ராகு கேதால சனிப்பாறை எது இருந்தாலும் நிவர்த்தி பண்றது இதுதான் அஷ்டமி. அஷ்டமி ஹோமம் இந்த ஆலயத்துல இல்லை, எந்த ஆலயத்துல நடந்தாலும் மிக சக்தி வாய்ந்தது அஷ்டமி ஹோமம் மட்டும்தான்.
आपो वै वायोरायतनम् आयतनवान् भवति य एवं वेद। यो वामायतनं वेद आयतनवान् भवति। अहं वै तपन्नपामायतनम् आयतनवान् भवति। यो पश्यतपथ आयतनं वेद आयतनवान् भवति।
நினைச்சு அது கூட ஒரு ரூபா காயினை வச்சு மேல கட்டிக்கலாம். ஏற்கனவே கட்டியிருந்த பழம் என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே கட்டியிருந்த பழம் அதை சுருங்குதா பாருங்க. அந்த பழம் அழுகிட்டுனா மட்டும் எடுத்து தண்ணியில போடுங்க. இல்லைன்னா அந்த பழத்துல கையை வைக்க வேணாம். இந்த பழத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல ஒரு வெத்தலை வச்சு அந்த வெத்தலை மேலதான் வைக்கணும், தரையில வைக்காதீங்க. இப்ப நீ வாங்கிட்டு போற பழம் தரையில விழுந்தாலும் சரிதான், அது போயிடும். உன் கையில இருக்கிறது வெறும் கனியா தான் இருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த பழத்தை வாங்கிட்டு போய் எதிர்ச்சியா கீழே வந்துட்டு அவ்வளவுதான். அந்த பழத்தை பயன்படுத்தல எந்த யூஸும் இல்லை. நீங்க போய் சாமி ரூம்ல சாதாரணமா வச்சுக்கலாம். நீ பத்திரமா உன்னோட உணர்வு ரீதியா புடிச்சுக்கிட்டே போய் இதை எடுத்து பத்திரமா ஒரு வெத்தலையோ இல்லைன்னா வந்து தாம்பாளத்திலேயோ ஏதோ ஒரு விபூதியிலையோ அதை வச்சு தூப தீபம் காட்டிட்டு நேரா வந்துட்டு முத வேலையா எடுத்து மேல கட்டிக்க வேண்டியதான். இந்த பழத்தை கட்டியிருக்கும் போது இந்த பழம் எங்கெல்லாம் இருக்கோ 8:20 வெள்ளிக்கிழமை 8:20 எப்போதுமே சங்கிலி கருப்பு வந்து ஈஸ்வரனுக்கு கன்னிமார்களுக்கும் கங்கைக்கு காவலுக்கு போற நேரம். எப்ப வெள்ளிக்கிழமை எப்போதுமே 8:20. அதான் கருப்புசாமி தீவிரமா கும்பிடுறவங்க, கருப்புசாமி கோயிலுக்கு வர்றவங்க, பச்சை பூசாரி எல்லாருக்குமே வந்து கருப்புசாமி வந்து நாங்க 8:20க்கு வணங்குங்க வணங்க. ஏன்னா 8:20 போது என்ன போவார், 8:20 காவலுக்கு போவார். கன்னிமார்களுக்கு கன்னி தெய்வத்துக்கு தான் காவல்கார். இப்ப என்ன சொன்ன, சக்திகளுக்கு தான் காவல்காரன்னு சொன்ன கருப்புசாமி. அதே போல 7 கன்னிகள், 7 கன்னிகளுக்கு ஈடான சக்தி உலகத்துல கிடையாது. அதுக்கே ஒரு காவல் கொடுக்கணும், அதோட மிஞ்சின சக்தியா இருக்கணும். அதனாலதான் கருப்புசாமி காவல் கொடுத்தாங்க. இந்த கன்னி தெய்வம் வந்து சிவனுக்கு வந்து கங்கை பூஜை பண்ணும் போது அந்த 7 கன்னிகளுக்கும் சிவனுக்கும் காவலுக்கு போகக்கூடிய நேரம் 8:20. அந்த போட்டா கருப்புசாமி நேரடி பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். வையகத்துல கருப்புசாமிக்கு கருணை தெய்வத்துக்கு உக்ரமான தெய்வம் தான். ஆனா அதை மாதிரி அள்ளி கொடுக்கற தெய்வம் எதுவுமே இல்லை. உங்க மேல வந்து எந்த தவறு இல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க, பிறரால் துன்புறுத்தப்பட்டுட்டீங்க, வைப்பு பேசியில பாதிக்கப்பட்டீங்க, ஏதோ ஒரு வகையில நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீ கருப்புசாமி காலை இறுக்கி பிடிச்சிக்கோ. யாரும் கொடுக்காத தண்டனையெல்லாம் அவர் கொடுத்துருவாரு. உன்னை விட பல மடங்கு நோக்கி விட்டுருவார். ஆனால் உன் மேல தப்பு இருந்தா அவர் பேரை கூட உச்சரிக்காத, நீ பாதிக்கப்பட்டுருவ. உன் மேல தப்பே இல்லைன்னா நீ அவரை பிடிச்சிக்கலாம். உன் மேல தப்பு இருந்தும் அவன் பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா செய்ய மாட்டாரு. அதே போல வந்து அவன் எதிரியை வந்து அவன் நீயா ஒரு முடிவு பண்ணிட்டு அவன் எதிரின்னு சொல்லிட்டு அவங்கள அது செய்யணும் இது செய்யணும் சாமி செய்யவே மாட்டவே மாட்டாரு. அவங்க உங்க நியாயமான எந்த கோரிக்கை இருந்தாலும் கருப்புசாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ணலாம். அதுக்கு விரைவான காலத்துக்குள்ளேயே உங்களுக்கு எத்தனையும் கிடைச்சிடும். அதனால உங்க வீட்டுல கட்டின பழத்துக்கு அப்புறம் நீங்க போகும்போது எந்த எல்லைக்கு போறீங்களோ அந்த எல்லையை சொல்லிட்டு போயிடணுங்க. இப்ப நீங்க எல்லாரும் வந்து வீட்டுல இருந்து வெளி பயணம் வெளியூர்ல போவீங்க இல்லையா, அது எங்க போனாலும் வீட்டுக்குள்ள வீட்டை விட்டு போகும்போது காவலுக்கு இருக்கிறப்ப நான் அந்த ஊர் எல்லைக்கு போறேன், நான் அந்த எல்லைக்கு போயிட்டு திருப்பி எந்த பாதிப்பு இல்லாம கொண்டு வந்து என்னை விட்டுனா வருவார். இந்த பணம் இருந்தா மட்டும். சும்மா சும்மா ஏன் நீங்க வைக்காதீங்க அப்படின்னா உங்க ரேகையோட வேர்வையில பட பட அவர் விலகிடுவார். அதனாலதான் கருப்புசாமி வந்து மக்களுக்கு கிடையாது, தெய்வங்களுக்கு தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதனால கடை வச்சிருந்தா இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நாங்க வீட்டு தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் கடை வச்சிருந்தா வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வாகனத்துல கட்டலாம். ஆனா உங்க வாகனம் தவறான இடத்துக்கு போக கூடாது, தீட்டு சம்பந்தமா. அதே போல வாகனத்துல இழுத்து கட்டிட்டீங்கன்னா திருப்பி தொடக்கூடாது. இது போல பாதுகாத்துக்க முடியும்னா நீங்க வாகனம் கட்டிக்கலாம். இல்லைன்னா முக்கியமா இது இல்லத்துக்கு மட்டும்தான், இடத்துக்கு மட்டும்தான். அதனால நீங்க இடத்துக்கு மட்டும் வாங்கிட்டு கடைக்கு கட்டிக்கலாம். கல்லால போடக்கூடாது. எல்லாமே ஒசரம் இருக்கணும். நீ வீடா இருந்தாலும் கடையா இருந்தாலும் வாகனமா இருந்தாலும் உன் தலைக்கு மேல இருக்கணும். அதை வச்சுதான் நீங்க பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு முறை சில பேருக்கெல்லாம் வந்து செடி கொடி மரம் எல்லாமே இருக்கும். அந்த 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 சக்தி வரும்போது தான் அதோட கணக்கு தான் 3:10 4:15 வரைக்கும் திருப்பி ரிட்டர்ன் ஆயிடும். அதனால அந்த மாதிரி நேரத்துல நீங்க விளக்கி கொளுத்துக்கணும். தீபம் வீட்டுல ஏற்றிக்காம ஏத்திக்கங்க. இந்த பழத்தை வந்து குழப்பிக்காதீங்க, நான் அதை சொல்லிட்டு சொல்றேன் இருக்கும். அதனால்தான் நமக்கு முன்னாடி இந்த முன்னோர்கள், சித்தர்கள், தவ புதல்கள்லாம் கோயில்ல தீபம் ஏத்துங்க, உங்க வீட்டுல வந்து சரியா 3 மணி அளவு எல்லாருக்கும் பிரம்ம முகூர்த்தங்கிறது 4:30 to 6, அது கிடையவே கிடையாது. பிளாக் இந்து போட்டுங்க. 3:10 இருந்து 4:15 வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்தமே. 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம் இல்லவே இல்லை. பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு கொளுத்துறவங்க எல்லாருமே அந்த வீடு ரொம்ப விசேஷமா இருக்கும், லட்சுமி கடாட்சமா இருக்கும். இந்த பிரபஞ்ச சூட்சமே அமைதியான இயக்கத்துல இருக்கும். அந்த நிலையில நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். நான் பிரம்ம முகூர்த்தத்துல 4:30 to 6 ஏத்தா பிரம்ம முகூர்த்தம் கிடையவே கிடையாது. சும்மா திருமணம் பண்றதுக்கு, நல்ல காரியம் பண்றதுக்காக தான் அது திருமண 4:30 to 6 வச்சிருக்காங்க. 3:10 4:15 வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்தம். இதுதான் உண்மையான பிரம்ம முகூர்த்தம். இன்னும் கூட நீங்க ஒரு தெளிவா போடலாம். மலர் விரியும் நேரம், மலர் வந்து மதல் விரியும், அதுதான் அந்த மேலேந்து நடக்கக்கூடிய ஒரு இழுப்பு சக்தி. இப்ப நீ மூச்சு சுவாசிக்கிற மாதிரி தான் கொண்டுட்டு போய் உங்க வீட்டுல சாமி ரூம்ல வைக்க கூடாது. சில பேர் கொண்டு போய் சாமி ரூம்ல வச்சுக்கிறாங்க. அதே போல வந்து சில பேர் காவு கொடுத்துடக்கூடாது. இந்த பழத்தை உங்க நிலைக்கு உள்முகமா இருக்கணும். உள்முகமா நிறைய பேர் கட்டியிருப்பீங்க, பரவாயில்ல. இது வந்து அழுகுனா மட்டும் எடுத்து என்ன செய்யணும் தெரியுமா? தண்ணியில போடணும். தண்ணியில போனா சில பேர் குளத்துல போட்டுருவாங்க. குளத்துல தண்ணி நிக்கும், ஓடாது. அதாவது தண்ணி நம்மளோட தரையே தெரிஞ்சாலும் அதை போடணும். உங்களுக்கு நேரம் பழம் 2 உருளை உருளணும், நகர்ந்துடணும், தண்ணி நகரணும். நீங்க தண்ணியில போனா குளத்துல போடாதீங்க. உங்க ஊர்ல உள்ள சாதாரண தண்ணி எங்கேயாவது தண்ணியை பத்தி அசுத்தம் நினைக்க வேணாம். அது எப்போதுமே தண்ணி எப்படி இருந்தாலும் புனித புனிதம் தான். தண்ணி மட்டும் எப்போதுமே பல கோடி செலவு பண்ணாலும் பல லட்சங்கள் செலவு பண்ணாலும் ஏன் தண்ணி மூலியமா சாமிக்கு உயிரோட்டம் கொடுக்குறாங்கன்னா, தண்ணி மட்டும் பல்லாயிரம் ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள், எண்ணில் அடங்காத எத்தனாயிரம் வருஷங்கள் கழித்து ஒரு பாட்டில தண்ணி பிடிச்சி வச்சாலும் எடுத்து ஊத்துனா தன்மை மாறவே மாறாது. இந்த தண்ணிக்கு உள்ள பஞ்சபூதத்துல அது மிக, நான் எப்படி நெருப்புக்கு சொன்னேன், நெருப்பு வந்து ஏன் இந்துக்கள் எல்லாரும் வழங்கும் போது ஏன் கோயில்ல தீபம் போட சொல்றாங்க, ஏன் உங்களை வீட்டுல விளக்கேற்ற சொல்றாங்க, ஏன் சூடம் கொளுத்த சொல்றாங்கன்னா, பஞ்சபூதத்துல எதை போட்டாலும் நீர் உட்பட மண்ணு நோக்கி தான் இறங்கும். ஆனா நெருப்பு மட்டும் தான் போன கருப்பையா அப்படின்னு சொல்லி கொடுத்த அன்னையின் கட்டளை. அதனால இந்த பழம் எந்த திசையில இருக்கோ, எந்த எல்லையில இருக்கோ அங்க சங்கிலி கருப்பு காவலுக்கு வருவாரு. அதாவது கருப்பசாமி 21 உடம்பிருப்புல சகல விதமான கருப்பும் சகல பேருக்கும் காவலுக்கு இருக்கும். ஆனா சங்கிலி கருப்பு மட்டும் தெய்வங்களுக்கும் ரிஷிகளுக்கும் யோகிகளுக்கும் தவ புதலருக்கும் சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் எண்ணில் அடங்காத சக்தி படைச்ச சகல தெய்வத்துக்கு மட்டும்தான் சங்கிலி கருப்பு காவல், மனிதனுக்கு இல்லை. இதை ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, சங்கிலி கருப்பு அப்படின்னா 18 படி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தன் ஈஸ்வரன் பரமசிவன் எத்தனை உயிரை படைச்சாரோ அத்தனை உயிருக்கும் காவக்காரர் தான் சங்கிலி கருப்பு. இதுதான் சங்கிலி கருப்போட காவக்காரர், படைப்பின் காவலாளி. மத்த 21 பேர்ல 20 பேரும் மத்த எல்லா கோயிலும் இருப்பாங்க. மாரியம்மன் கோயில் இருப்பாங்க, ஐயனார் கோயில் இருப்பாங்க, வீரம் எல்லா கோயிலும் இருப்பாங்க. சங்கிலி கருப்பு மட்டும் தனி ஆலயம் இருந்துட்டே இருக்கும். சங்கிலி கருப்பு வந்து நான் திருப்பி சொல்றேன், சங்கிலி கருப்பு மனிதனின் பெட்டகம் இல்ல. அதாவது சக்தியை காக்க இந்த மண்ணுக்கு வந்தவரே சங்கிலி கருப்பு சக்தியை காக்க வந்தவர் தான். அதனாலதான் அந்த முக்கியமான தெய்வங்களுக்கு முன்னோடியா இருப்பார் காவக்காரன். அதனால்தான் அழகர் ஆத்துக்கு வர்றதுக்கு முன்பே 9 நாள் 4 பக்கமும் வட்டமிட்டு இருப்பார் சங்கிலி கருப்பு. யாருக்கும் தெரியாது இந்த வரலாறு, அங்கேயும் சொல்றது கிடையாது. அதனால இந்த மண்ணுக்கு வந்துட்டு போறவங்களுக்கு, அதனால அந்த பழத்தை கொடுக்கும்போது உங்கள்கிட்ட என்ன சொல்றோம், பழத்தை கட்டும் போது தொடுங்க, அதுக்கப்புறம் தொடாதீங்க. அந்த பழம் அழுகுனாலும் சரி அழகா விட்டாலும் சரி. அதே போல இந்த பழத்தை இங்க கையில வாங்கும் போது இங்க இருந்து எடுக்கிறதும் விபூதியில எடுப்போம். உங்க உள்ளங்கையில இருக்கும் போது விபூதியில தான் இருக்கணும்.